வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக லலிதா சுரேஷ். தலைப்புச் செய்திகள். டொமினிக் குடியரசின் உயரிய விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்படுவதாக அறிவிப்பு. காங்கிரஸ் கட்சி எப்போதுமே இடஒதுக்கீட்டிற்கு எதிரான கட்சி. மகாராஷ்டிராவில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி விமர்சனம். பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஊடுருவல்காரர்கள் கைப்பற்றிய நிலங்களை பறிமுதல் செய்ய சட்டம் கொண்டுவரப்படும். ஜார்க்கண்ட் தேர்தல் பிரச்சாரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை மேம்படுத்துவதற்காகவே மத்திய அரசு டிஜிட்டல் உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு முதலீடு செய்கிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. இந்திய சர்வதேச திரைப்பட திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நேரில் ஆய்வு. லாட்டரி நிறுவன உரிமையாளருக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை திடீர் சோதனை சென்னை மற்றும் கோவையில் நடைபெறுகிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற அரசு மருத்துவர்கள் போராட்டம். சிகிச்சை பெற முடியாமல் நோயாளிகள் அவதி. மருத்துவர் பாலாஜி நலமுடன் உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி. அரசு மருத்துவமனைகளுக்கு வரும் பார்வையாளர்களுக்கு டேக் கட்டாயமாக்கப்படும் என தகவல். அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் போதிய மருத்துவர்களை நியமிக்கவில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்தது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உட்பட இருபத்தி ஒரு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு.